பெயர் அபிநயா. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு மரம் வீடு. ஒரு ஊர்ல ஒரு குட்டி பையனுக்கு கோடை விடுமுறை வந்துச்சாமா. அப்போ அந்த குட்டி பையன் அவங்க தாத்தா வீட்டுக்கு போனானாமா. அப்போ அந்த குட்டி பையன் அவங்க தூரத்துல ஒரு காடு இருந்துச்சாமா. அந்த காட்டுக்கிட்ட போகும்போது ஒரு மரம் வீடு இருந்துச்சாமா. அப்போ அந்த குட்டி பையன் மரத்துக்கிட்ட கேட்டுச்சாமா, நீ எதுக்கு மரமா வீடா இருந்த, நீ ம மரமா இருந்திருக்க வேண்டியதானேன்னு கேட்டுச்சாமா. அப்புறமா அந்த குட்டி பையன், நான் இங்கே வரலாமா டெய்லியும் விளையாடுறதுக்குன்னு கேட்டுச்சாமா குட்டி பையன். அப்புறமா அந்த மர வீடும் சரின்னு சொல்லிச்சாமா. குட்டி பையன் வந்து கோடை விடுமுறை முடிஞ்சிட்டு அவங்க வீட்டுக்கு போனானாமா. அப்போ அந்த மர வீடு எங்கே ஆதியை காணோம் காணோம்ட்டு தேடிட்டு இருந்துச்சாமா. அப்போ அந்த மர வீடு மெதுவாக நடந்து போச்சாமா அவங்க ஊருக்கு. ஆதி அவங்க ஊருக்கு போய் சேர்ந்தானாமா. மரம் வீடு போன போச்சாமா. அப்புறமா மர வீடு தேடிட்டே இருந்துச்சு ஆதியை காணோம்னு. ஆதி வந்து மர வீடை பார்த்தானாமா. மர வீடே நீ எதுக்கு இங்கே வந்த? அப்போ மர வீடு சொல்லிச்சாமா, ஆதி உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிச்சாமா. அப்போ அந்த மர வீடு கிட்ட ஆதி சொல்லிச்சாமா, சரி மர வீடே நீ இங்கேயே இரு, இனி நீ போகாதே, நீ இங்கேயே இருன்னு சொல்லிச்சாமா. நன்றி.